ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே 54வது அதிகாரத்திலே 10வது வசனம், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலைபெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவருக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு ஆண்டவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்று சொன்னால், அவர் மனதுருக்கம் உள்ள ஆண்டவராக இருக்கிறார். அவர் அன்பு நிறைந்த ஆண்டவராக அவர் இருக்கிறார். அவர் இரக்கம் உள்ள ஆண்டவராக இருக்கிறார். அதனால் தன் நாளை கூட கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அவருடைய கிருபை என்றென்றைக்கு விலகாது என்று சொல்லி. இந்த உலகத்திலே மலைகள் விலகி போய்விடலாம், பர்வதங்கள் அதனுடைய இடத்தை விட்டு நிலை பெயர்ந்து அகன்று கூட போய்விடலாம். ஆனால் கர்த்தர் கொடுக்கக்கூடிய அந்த கிருபை, கர்த்தர் கொடுக்கக்கூடிய அந்த சமாதானம் உங்க வாழ்வை விட்டு ஒருபோதும் அகன்று போகாது. அது உங்க வாழ்க்கையை விட்டு விலகி போகாது என்று சொல்லி கர்த்தர் அன்புடனே வாக்கு கொடுக்கிறார். பாருங்க, சில நேரங்களிலே சில பேரை குறித்து சொல்லுகிறோம். சில காரியங்களை எதிர்பார்த்து சில மனுஷர்களை பார்த்து அந்த மனுஷனை நான் மலை போல நம்பியிருந்தேன் என்று கூட நம்ம சொல்லுகிறோம். அவர்கள் மீது முழு நம்பிக்கை வைத்து அவர்கள் ஏதாவது எனக்கு நன்மை செய்வாங்கன்னு சொல்லி அவங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சில நேரங்களில் அவங்க என்ன செய்யறாங்க பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையை விட்டு விலகி போய் விடுகிறார்கள். பாருங்க, சில நேரங்களிலே நாம் இவ்வளவு எதிர்பார்த்திருந்த அந்த மனுஷனிடத்துல இருந்து எனக்கு ஏதாவது உதவி செய்வார் என்று காத்துக்கொண்டே இருந்தேன். இத்தனை நாளாக காத்துக்கிட்டே இருந்தேன். ஆனா என்னை பாருங்க, என்னை விட்டு வழி விலகி போய்விட்டாங்க, எனக்கு செய்ய வேண்டிய நன்மை செய்யாமல் போயிட்டாங்கன்னு சொல்லி சில நேரங்களிலே சில பேரை குறித்து நம்ம வருத்தப்படுகிறோம், கலங்குகிறோம், ஆண்டவரிடத்திலே கூட அது முறையிடுகிறோம். ஆனால் கர்த்தர் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தர் தருகிற கிருபை என்ன செய்யுமா, உங்க வாழ்க்கையை விட்டு ஒரு நாளும் அகன்று போகாது என்று கர்த்தர் சொல்கிறார். என்று கேட்டால் கர்த்தர் தருகிற கிருபை அது என்றென்றைக்கு நிலைத்து நிற்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீத புஸ்தகத்திலே 33வது அதிகாரத்திலே 16 முதல் 19 வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னால், எந்த தேசத்தினுடைய ராஜாவாக இருந்தாலும் சரி, அவன் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய சேனையுடைய மிகுதியினாலே ரட்சிக்கப்பட முடியாது. அவனிடத்தில் ஏராளமான படைபலம் இருக்கிறது, அதிகார பலம் இருக்கிறது, ஆட்களுடைய பலம் இருக்கிறது. இதனால தன்னுடைய வாழ்க்கையிலே வெற்றியை பெற்றுக் கொள்ளலாம் என்று சொல்லி நினைத்தால் அது முடியாத காரியம் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை சௌரியவான், பலவான், அவனிடத்தில் நல்ல பலன் இருக்கிறது, சரீரத்தில் நல்ல பலன் இருக்கிறது, அதனாலே மற்றவர் மேற்கொண்டு விடலாம் என்று சொல்லி நினைப்பான் என்று சொன்னால் அது முடியாத காரியம் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, குதிரையாக இருக்கலாம், அது மிகுந்த வீரியமுடைய ஒரு குதிரையாக இருக்கலாம், அது என்ன பண்ண முடியாது, நம்மை ரட்சிக்க முடியாது என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. அப்ப யார் தான் ரட்சிக்க முடியும் என்று சொன்னால் கர்த்தர் தான் நம்மை ரட்சிக்க முடியும். ஏனென்று சொன்னால் அடுத்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய கிருபைக்காக காத்திருக்கிறவர்களை ஆத்துமாவை மரணத்துக்கு விலக்கி ஆண்டவர் பாதுகாக்கிறாராம். எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியமான வார்த்தை.
ஆண்டவருக்காக காத்திருங்க, ஆண்டவருடைய கிருபைக்காக காத்திருங்க. அப்பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், உங்களுடைய ஆத்துமாவை பாதுகாக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனுஷனுடைய கரங்களுக்கும் உங்களை விலக்கி பாதுகாக்கிறார். சத்துருக்களின் கரங்களுக்கு உங்களை விலக்கி பாதுகாக்கிறார். உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற பிசாசின் கரங்களுக்கு உங்களை விலக்கி பாதுகாக்கிற ஆண்டவராக இருக்கிறார். ஆண்டவர் தான் இந்த இடத்துல சொல்லுகிறார், அவர்களை பஞ்சத்தில் உயிரோடு கூட காத்துக்கொள்வேன் என்று கூட வாக்கு கொடுக்கிறார். ஒருவேளை பஞ்சமான சூழ்நிலையாக இருக்கலாம். பாருங்க, எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நான் அவர்களை காத்துக் கொள்வதற்கு என்னுடைய கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது என்று சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இதுதான் கர்த்தருடைய வாக்குத்தத்தம். கர்த்தருடைய கிருபைக்காக காத்திருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த காலையில கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு அன்பான காரியம், என்னுடைய ஜனங்களே, நீங்கள் ஆண்டவருக்காக காத்திருங்கள், ஆண்டவருடைய கிருபைக்காக காத்திருங்கள். அப்பொழுது கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வார். வேதத்திலிருந்து ஒரு பகுதியை உங்களுக்கு சுட்டி காட்ட விரும்புகிறேன். பாருங்க, 2 நாளாகம புஸ்தகத்திலே 14வது அதிகாரத்திலே ஆசா என்கிற ஒரு ராஜாவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அவனிடத்திலே ஏராளமான படைபலம் இருக்கிறது. பாருங்க, அவனிடத்திலே 3 லட்சம் பேர் இருக்கிறாங்க. 3 லட்சம் பேர் பரிசையும் ஈட்டியும் பிடிக்கிறவர்கள். இதை தவிர 2,80,000 பேர் அம்புகளை ஏற்றக்கூடிய வில்லை பிடிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஜனங்கள் இருக்கிறாங்க, இப்படிப்பட்ட ஆயுததாரிகள் இருக்கிறாங்க, இப்படிப்பட்ட படைபலத்தை உடையவனாக இருக்கிறான். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5,80,000 பேர் இருக்கிறாங்க. ஆனா இவனுக்கு எதிராக ஒரு யுத்தத்துக்கு ஒருவன் வருகிறான். அவன் எத்தியோப்பிய ராஜாவாகிய சேரா என்கிறவன் அவர்களுக்கு எதிராக யுத்தத்துக்கு வருகிறான். எத்தியோப்பிய ராஜாவாகிய சேரா விடத்துல கிட்டத்தட்ட 10 லட்சம் படைகள் இருக்கிறாங்க. 300 ரதங்கள் இருக்கிறது. ஆனால் ஆசா விடத்துல இருக்கிறதோ 5,80,000 பேர் தான் இருக்கிறாங்க. பாருங்க, நம்ம இடத்துல கேட்டோம், யார் ஈஸியாக ஜெயிப்பாங்கன்னு கேட்டா நம்ம எளிதாக சொல்லிவிடக்கூடிய என்ன பண்ணுவாங்க, எத்தியோப்பியன் இடத்துல இருக்கக்கூடிய படைபலம் தான் அதிகமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் இருக்கிறாங்க. அதனால் அவர்கள் எளிதாக வெற்றி பெற்று விடுவார்கள் என்று சொல்லி நம்ம கேட்டால் நம்ம எளிதாக சொல்லிவிட முடியும். ஏனென்று கேட்டால் 5 லட்சம் பெருசா 10 லட்சம் பெருசான்னு கேட்டால் 10 லட்சம் தான் பெருசு நம்ம எல்லாரும் சொல்லுவோம். ஆனால் கர்த்தரை நோக்கி நீங்கள் சார்ந்து கொள்ளும் பொழுது அந்த இடத்துல கர்த்தர் உங்களுக்கு வெற்றியை தருகிறவராக இருக்கிறார். அந்த இடத்துல ஆசா ராஜா செய்தது அதுதான், தேவனுடைய நாமத்தை சார்ந்து கொள்கிறான். பாருங்க, தேவனுடைய சமூகத்தில் வருகிறான், தேவனை நோக்கி ஜெபிக்கிறான். என்ன ஜெபம் பண்றான் பாருங்க. ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலம் உள்ளவனுக்காகலும் பலனற்றவனுக்காகலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். ஆண்டவருக்கு லேசான காரியம். உங்களுக்கு வெற்றியை தருவது ஆண்டவருக்கு லேசான காரியம். பாருங்க, நீங்க ஆண்டவருடைய நாமத்தை சார்ந்து கொள்ளும்போது, ஆண்டவருடைய வார்த்தையை சார்ந்து கொள்ளும்போது கர்த்ததாமே உங்க வாழ்க்கையிலே வெற்றியை தருகிற ஆண்டவராக இருக்கிறார். அந்த இடத்திலே அவன் ரட்சிக்கிறதற்கு தன்னுடைய படை பலத்தை நம்பி இருக்கவே இல்லை. ஒருவேளை இருந்திருக்கலாம், 5,80,000 பேர் இருக்கிறார், அதனால நான் அவங்களை கொண்டு எல்லாத்தையும் சாதித்துக் கொள்வேன் என்று சொல்லி அவன் ஒரு நாள் நினைக்கவே இல்லை. பாருங்க, அந்த இடத்தில் அவன் தேவனாய் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறான். என்ன சொல்றான் பாருங்க, பலம் உள்ளவனுக்காகலும் பலனற்றவனுக்காக. ஒருவேளை உங்களிடத்துல பலன் இருக்கலாம், இல்லை பலன் இல்லாம கூட இருக்கலாம். ஆனால் எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, கர்த்தரை மாத்திர முழு இருதயத்தோடு கூட சார்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி கர்த்தர் இந்த காலையில் உங்களை பார்த்து சொல்கிறார். கர்த்தருடைய கிருபையை சார்ந்து கொள்ளுங்க, கர்த்தருடைய நாமத்தை சார்ந்து கொள்ளுங்க. அந்த இடத்துல அவன் அப்படித்தான் ஜெபம் பண்ணான். பாருங்க, அந்த இடத்துல எங்கள் தேவனாகிய கர்த்தாவே எங்களுக்கு துணை நில்லும், உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தினாலே ஏராளமான இந்த கூட்டத்துக்கு எதிராக வந்தோம், கர்த்தாவே நீர் எங்களுடைய தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதையும் என்றான். பாருங்க, இந்த இடத்தில் ஒரு அருமையான ஜெபத்தை அவன் ஏறெடுக்கிறான். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு துணையாக நில்லுங்க, நீங்க எங்களுக்கு உதவியா இருங்க, நீங்க எங்களுக்கு ஆதரவாக இருங்க. உம்மை தவிர எங்களுக்கு வேறு ஆதரவு கிடையாது. இந்த உலக மனுஷனை நாங்கள் பார்க்கலாம் ஆண்டவரே, நீர் தான் இந்த உலகத்தில் எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறீர், நீர் தான் இந்த உலகத்தில் எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறீர் என்று சொல்லி நீங்கள் முழு இருதயத்தோடு கூட கர்த்தருடைய நாமத்தை சார்ந்து கொள்ளும் பொழுது, கர்த்தருடைய இந்த மகத்துவமான நாமத்தை நீங்கள் உறுதியாக பிடித்துக் கொள்ளும் பொழுது, கர்த்தர் நிச்சயமாக உன் வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை கொண்டு வருவார். கர்த்தருடைய கிருபையை சார்ந்து கொள்ளுங்கள். இதனாலே கூட எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இந்த காலையில் கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் பலமுள்ளவர்களாக இருக்கலாம், இல்லை பலவீனர்களாக இருக்கலாம். ஒருவேளை இவர்களாக எதிர்பார்த்திருந்து எனக்கு உதவி செய்யாமல் போய்விட்டார்கள் என்று சொல்லி கூட நீங்கள் நினைத்து பார்க்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த நாளிலே கூட உங்களை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தர் என்னுடைய நாமத்தை மாத்திரம் உறுதியாக பிடித்துக் கொள்ளுங்கள், கர்த்தருடைய நாமத்தை நோக்கி கூப்பிடுங்கள், கர்த்தர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதங்களை செய்வார். தேவன் தாம் இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம ஜெபம் செய்யலாம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலே கூட ஆண்டவரே, என்னுடைய கிருபை உன்னை விட்டு விலகாது என்று சொல்லி வாக்கு கொடுத்தீங்க ஆண்டவரே. உங்களுடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறப்பா. இந்த நாளிலே கூட யாரெல்லாம் உங்களுடைய சமூகத்திலே வந்து ஆண்டவரே, நான் வாழ்வதற்கு தேவையான கிருபையை தாரும், நான் பலவீனனாக இருக்கிறேன், இனி எந்த ஒரு மனுஷன் சார்ந்து கொள்ளவில்லை, உம்முடைய நாமத்தை மாத்திரம் சார்ந்து கொள்கிறேன் என்று சொல்லி உம்முடைய சமூகத்திலே தங்களை அர்ப்பணிக்கிற ஒப்புக் கொடுக்கிறது யாராக இருந்தாலும் சரி, அவருடைய வாழ்க்கையுடைய கிருபையின் பரிபூர்ணத்தை நிறைவாய் தரும்படி நான் ஜெபிக்கிறேன். அவருடைய வாழ்க்கையில தேவைகளை கர்த்தர் சந்திக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.